அமைத கேள்வியா, இஸ்ரவேலிலே பட்டயம் உருவத்தக்க யுத்த சேவகர் 8 லட்சம் பேர் இருந்தார்கள், யூதா மனுஷர் 5 லட்சம் பேர் இருந்தார்கள் என்று 2ஆம் சாமுவேல்ல 24வது அதிகாரத்தில் 9வது வசனம் சொல்லுது. ஜனத்தை இலக்கம் பார்த்து தொகையை தாவீதிடத்தில் கொடுத்தான். இஸ்ரவேலில் எல்லாம் பட்டயம் உருவத்தக்கவர்கள் 11 லட்சம் பேரும், யூதாவில் பட்டயம் உருவத்தக்கவர்கள் 4,70,000 பேரும் இருந்தார்கள். நன்றாக கவனிக்க வேண்டும், ரெண்டுமே வேத வெளிப்பாடு, ரெண்டுமே சத்தியம் என்றால் அந்த கணக்கெடுத்து யோவாபு ஜனத்தை கணக்கெடுத்து பார்த்து ராஜாவிடத்திலே கொடுத்தானே, அதில் யுத்த சேவகர்கள் 8 லட்சம் பேரா 11 லட்சம் பேரா? ரெண்டு ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும். அதே மாதிரி யூத மனுஷர் 4,70,000 பேரா 5 லட்சம் பேரா? ஒரு நம்பரை குறிப்பிடுறத கூட ஒரு அதே வேதத்தினுடைய ஒரு அதிகாரம் சொல்றது 11 லட்சம், இன்னொரு அதிகாரம் சொல்றது 8 லட்சம். என்னையா இது? நம்பர்லயுமா தப்பு வரும்? கணக்குல ஒரு தப்பு வந்தாலும் தூக்கி போட்டுருவோம், மற்ற தப்புகளை எல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுங்க. கணக்கு தப்பு பளிச்சுன்னு தெரியும், மற்ற எல்லாத்தையும் சமாளிக்க முடியுங்க. கணக்குல உள்ள தப்பு 7 3 11 தப்பு தான், எந்த வாத்தியாரும் மார்க் போட மாட்டான். அந்த மாதிரி உள்ள தப்பு பளிச்சுன்னு தெரியக்கூடியது இப்படி இருக்கு. இன்னும் கேளுங்க, யோயாக்கின் ராஜாவாகிற போது 18 வயதாயிருந்து எருசலேமிலே 3 மாதம் அரசாண்டான். யோயாக்கின் என்பவன் ராஜாவாகிற போது எத்தனை வயசு? 18 வயதாயிருந்து. எத்தனை வயசு? 18 வயதாயிருந்து எருசலேமிலே 3 மாதம் அரசாண்டான். இது யாரு? இரண்டாம் ராஜாக்கள். வேதம் சொல்லுது, இரண்டாம் ராஜாக்கள் 24வது அதிகாரத்தில் 8வது வசனம். யோயாக்கின் ராஜாவாகிற போது 8 வயதாயிருந்து, அங்க 18 வயது, இப்ப 8 வயசுல ராஜாவாயிருக்கார். அதே ஆசாமி யோயாக்கின் ராஜாவாகிற போது 8 வயதாயிருந்து 3 மாதமும் 10 நாளும், 3 மாதமும் 10 நாளும் எருசலேமில் அரசாண்டு கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். இரண்டாம் நாளாகமம் 36:9. இதில் கர்த்தர் சொன்னது எது? சாத்தான் புகுந்து விளையாடியது எது? தெரிய வேண்டாமா? கர்த்தருடைய வார்த்தையில் முரண் இருக்குமா, பொய் இருக்குமா? 8 வயசுல அவன் யோயாக்கின் என்பவன் ராஜாவானானா? 11 வயசு 18 வயசில் ராஜாவானானா? அவன் அரசாண்டது 3 மாசமா அல்லது 3 மாசமும் 10 நாளுமா? இது என்ன வேதம்? வேதத்தில் இப்படிப்பட்ட முரண்பாடு இருக்க முடியுமா? சிந்தித்து பாருங்கள். இன்னும் முரண்பாடு நிறைய இருக்கு. 7ஆம் மாதம் 17ஆம் தேதியிலே, நான் வேகமா போறேன், எனக்கு ரொம்ப டைம் தேவைப்படுது, இவ்வளவு வேகமா எப்ப பேச மாட்டேன், நீங்க ரொம்ப ஸ்பீடா போய் முடிக்க வேண்டியது. 7ஆம் மாதம் 17ஆம் தேதியிலே பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று. அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி, அதாவது நோவாவை பற்றி சொல்லும் பொழுது அவருடைய காலத்தில் ஏற்பட்ட வெள்ள பிரளயத்திலே அவர் கப்பலிலே ஏறி சென்று கொண்டிருக்கிறார். அப்ப எத்தனாலே 7ஆம் மாதம் கப்பலில் ஏறி 7 மாசம் என்ன இருக்கு, 7ஆம் மாதம் 17ஆம் தேதியிலே பேழை அராராத்து என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று. 7வது மாசம் 17ஆம் தேதி மலை உச்சியில போய் தங்கிருக்கிறது.
கப்பல். இது ஆதியாகமம் 8:4 சொல்லுது. அதே ஆதியாகமம் சொல்லுது, 10ஆம் மாதம் மட்டும் ஜலம் வடிந்து கொண்டே வந்தது. 10ஆம் மாதம் முதல் தேதியிலே மலை சிகரங்கள் காணப்பட்டன. 10ஆம் மாசம் முதல் தேதி தான் மலை உச்சியை தெரியும். 10ஆம் மாதம் முதல் தேதியில மலை உச்சி தெரியுது. ஆனா 7ஆம் மாதம் 17ஆம் தேதியில கப்பல் போய் மலையில தங்கிருச்சு. நம்ப முடியுதா உங்களுக்கு? அது வரைக்கும் தண்ணி மலைக்கு மேல இருக்குது. 10ஆம் மாசம் தான் மலையுடைய உச்சியே தெரியுது. அதுக்கப்புறம் தண்ணி வடிஞ்சு மழை தெரியணும். இது 7ஆம் மாசமே மழை தங்கி, மழை இறங்கி மலையில தங்கி விட்டதாக ஆதியாகமத்துல 8:4 சொல்லுது. அதை அடுத்து 8:5 மோதுது. 8:4 இப்படி சொன்னா 8:5 மோதுது. யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். இது முக்கியமான முறை. நிறைய முறை நான் விட்டுட்டு போனேன், ஏன்னா பதில் சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கு. பாபிலோன் ராஜா பாபிலோனுக்கு கொண்டு சென்றவர்கள் கூட அழைத்துக் கொண்டு போனவர்களுடைய பட்டியல் பற்றிய எண்ணிக்கையில எஸ்ராங்கிற ஆகமத்தினையும் அது குறிப்பிடப்படுது, நெகமியாங்கிற ஆகமத்தினையும் குறிப்பிடப்படுது. நல்லா கவனிங்க, அதுல ஒவ்வொரு நம்பரையா சொல்றேன். ஆரோக்கின் புத்திரர் 775 பேர் என்று எஸ்ரா சொல்லுது. ஆரோக்கின் புத்திரர் 652 பேர் என்று நெகேமியா சொல்கிறது. மோவாபின் புத்திரர் 2712 என்று எஸ்ரா சொல்கிறது. மோவாபின் புத்திரர் 2818 என்று நெகேமியா சொல்கிறது. சத்துவின் புத்திரர் 945 பேர் என்று எஸ்ரா என்ற வேதம் சொல்லுது. சத்துவின் புத்திரர் 845 பேர் என்று நெகேமியா சொல்கிறது. வித்தியாசம் 100. பானியின் புத்திரர் 642 பேர் என்று எஸ்ரா சொல்கிறது. அதே பானியின் புத்திரர் 648 பேர் என்று நெகேமியா சொல்கிறது. பெபாயின் புத்திரர் 623 பேர் என்று எஸ்ரா சொல்கிறது. பெபாயின் புத்திரர் 628 பேர் என்று நெகேமியா சொல்கிறது. அஸ்காத்தின் புத்திரர் 1222 என்று எஸ்ரா சொல்கிறது. அஸ்காத்தின் புத்திரர் 2322 என்று நெகேமியா சொல்கிறது. அதோனிகாமின் புத்திரர் 667 என்று நெகேமியா சொல்கிறது. அதோனிகாமின் புத்திரர் 666 என்று எஸ்ரா சொல்கிறது. பிக்வாயின் புத்திரர் 2057 என்று எஸ்ரா சொல்கிறது. அதையே 2067 என்று நெகேமியா சொல்கிறது. ஆதீனின் புத்திரர் 655 என்று நெகேமியா சொல்கிறது. அதையே 454 எஸ்ரா குறிப்பிடுகிறார். பேசாயின் புத்திரர் 323 என்று எஸ்ரா சொல்கிறது. பேசாயின் புத்திரர் 324 என்று நெகேமியா சொல்கிறது. ஆசூமின் புத்திரர் 328 பேர் என்று நெகேமியா சொல்கிறது. அதனையே 223 பேர் என்று எஸ்ரா சொல்கிறார்கள். எஸ்ரா என்பது பைபிளில் உள்ள ஒரு ஆகமம், நெகேமியா என்பது பைபிளிலே உள்ள ஒரு ஆகமம். ரெண்டுமே சத்திய வேதம், ரெண்டுமே உண்மையானால் ஒரு இடத்தில் அழைத்து சென்ற சபையினரை கணக்கெடுக்கும் பொழுது மனித கணக்கு தவறலாம், கடவுளுடைய கணக்கு தவறலாமா? ரெண்டு மனுஷன் கணக்கெடுத்துக்கிட்டான் என்று சொன்னால் இந்த தப்பை நான் பெருசா வாசிக்க மாட்டேன்.
இது கடவுளுடைய வேதம் என்று இருந்தால் கடவுளே இந்த சாதாரண மனித எண்ணிக்கை என்றதுல தப்பு செய்வாரா? இதுல பெரிய மகா மோசமான தமாசு என்னன்னு கேட்டா, ரெண்டு பேருமே டோட்டல் சொல்லும் பொழுது இவ்வளவு நம்பரையும் சொல்லி 42,360 பேர் என்று ரெண்டு பேரும் முடிக்கிறாங்க. அதாவது எஸ்ராவுலையும் நெகேமியாவையும் எடுத்துக்கிட்டா இவர்கள் எல்லாம் சேர்த்து மொத்த ஜனத்தொகை மக்கள்லாம் 42,360 என்று சொல்லப்படுகிறது. டோட்டல் மட்டும் ரெண்டு பேருக்கு ஒன்னா வருது. ஆனா அந்த டோட்டல் சரியான்னு பார்த்தா நிச்சயமா இல்லைங்க. எஸ்ராவுடைய பட்டியல் பிரகாரம் 29,000 பட்டியலெல்லாம் கூட்டி பார்த்தா 29,818 வருது எஸ்ராவுடைய டோட்டல். அதே நெகேமியா பட்டியலை கூட்டி பார்த்தோம்னு சொன்னா 31,089 வருது. ஆனா ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு போய் சொல்றாங்க 42,360 என்று. எது சரி? இந்த பட்டியலில் உள்ளதுல எது சரி வசித்து பாருங்க. இதெல்லாம் எஸ்ராங்கிற இரண்டாம் ஆகமத்தை எடுத்து பார்த்துக் கொள்ளலாம் 63ல இருந்து. அதே மாதிரி நெகேமியாவுல 7ஆம் அதிகாரத்துல 66வது வசனத்திலிருந்து எடுத்து பார்த்துக்கலாம். டோட்டல்லையும் குழப்பம், நம்பர்லையும் குழப்பம், இப்படி ஏராளமான குழப்பம் இருக்குங்க. அது மாதிரி பாருங்க, அப்சலோமுக்கு 3 குமாரரும், அப்சலோம் ஒரு ஆளுக்கு பேர், அப்சலோமுக்கு 3 குமாரரும் தாமார் என்னும் பெயர் கொண்ட ஒரு குமாரத்தையும் பிறந்திருந்தார்கள் என்று 2ஆம் சாமுவேல் 14:27 சொல்கிறது. அதாவது பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது. எப்படி சொல்கிறது? அப்சலோமுக்கு 3 குமாரரும் தாமார் என்னும் பெயர் கொண்ட ஒரு குமாரத்தையும் பிறந்திருந்தார்கள். அடுத்து அதே விஷயத்தை அவளுக்கு பிறகு அப்சலோமின் குமாரத்தியாகிய மாக்காளை விவாகம் பண்ணினான். அப்சலோம் என்பவளுக்கு மாக்காள் என்ற மகளே கிடையாது, தாமார் தான் இருந்துச்சு. இந்த மாக்காள் ஒரு புது மகளை உருவாக்குகிறது. 2ஆம் நாளாகமம் 11வது அதிகாரம் 20வது வசனம். இன்னும் கேளுங்க, தாவீதுடைய இயேசுடைய பரம்பரையை பற்றி யாக்கோபுடைய மகன் யோசேப்பு, இயேசுடைய பரம்பரை பற்றியில ரெண்டு பேர் போடுறாங்க. மத்தேயு ஒரு ஆளும் போடுறாரு, லூக்கான்னு ஒரு ஆளும் சொல்றாரு. மத்தேயு என்ன சொல்றாருன்னு கேட்டா யாக்கோபின் மகன் யோசேப்புங்கிறாரு. லூக்கா என்ன சொல்றாரு? ஏலியின் மகன் யோசேப்புங்கிறார். ஏலியுடைய மகன் யோசேப்பு. தாவீது மகன் சாலமோனின் பரம்பரை என்று மத்தேயு சொல்லுது. தாவீதின் மகன் நாத்தானின் பரம்பரை என்று லூக்கா சொல்கிறார். அப்புறம் எக்கோனியா சலாத்தியேலை பெற்றான் என்கிறார் மத்தேயு. எக்கோனியா என்பவன் சலாத்தியேலை பெற்றான். அப்ப சலாத்தியேலுக்கு எக்கோனியா தந்தேன் ஆகுது. சலாத்தியேல் நேரியின் குமாரன் என்று சொல்லி லூக்கா சொல்றார். அப்ப நேருக்கு தான் ஒரு பிள்ளைன்னு காட்டு முரண்பாட பாருங்க. சொரபாபேல் அபியூதை பெற்றான் என்கிறார் மத்தேயு. எடுத்து பார்த்துக்கலாம், நான் வரிசையா பட்டியலா தான் வாசிக்கிறேன், எல்லா ரெக்கார்டு எழுதி கொடுத்திருக்கேன். சொரபாபேல் என்பவன் அபியூதை பெற்றான் என்று மத்தேயு சொல்கிறது. அதுவும் வேதம், இதுவும் வேதம். மத்தேயு சொல்கிறது ரேசா சொரபாபேலின் குமாரன் என்கிறார் லூக்கா. ரேசாங்கிறவரு சொரபாபேலுடைய குமாரனா, சொரபாபேலுடைய குமாரன் அபியூதுன்னு சொல்லி இங்க வருது. அபியூதுங்கிறவன் குமாரனா, ரேசாங்கிறவன் குமாரனா, எந்த குமாரன் வழியாக இந்த இயேசுடைய பரம்பரை வருது? பைபிள் தான் சொல்லுது, ரெண்டையும் சொல்லுது. லூக்கா இப்படி சொல்றாரு, மத்தேயு இப்படி சொல்றாரு. குழப்பமோ குழப்பம். இது எப்படி வேதமா இருக்க முடியும்? ரெண்டு வேதமா இருக்க முடியுமா? இந்த மாதிரியான முரண்பாடுகள்லாம் இருக்கக்கூடாது. இதுல ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? முக்கியமான வேடிக்கை நீங்க பார்க்கணும். அதாவது முதலாவது நாளாகமத்துல 3:19 சொரபாபேல் ஆளுடைய பரம்பரை பட்டியலை கொடுக்கப்படுது. சொரபாபேல் என்பவனுக்கு ஒரு பரம்பரை பட்டியல் கொடுக்கப்படுது. அந்த பட்டியல்ல மத்தேயு சொல்லக்கூடிய ஆளும் சொரபாபேல் புதல்வர்களா இல்லை, லூக்கா சொல்லக்கூடிய ஆளும் சொரபாபேலுக்கு புதல்வர்களா இல்லை. சொரபாபேலுடைய வம்ச வரலாறு என்று சொல்லி முதலாம் நாளாகமம் 3:19 சொரபாபேலுடைய பிள்ளைகளை சொல்லப்படுது. அந்த பிள்ளைகள்ல